بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, தினம் ஒரு தகவல் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் பல்வேறு விதமான செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், சமீபத்தில் அமெரிக்காவின் பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகர் மரணித்து விட்டார், அதுவும் தற்கொலை செய்து மரணித்து விட்டார் என்ற செய்திகள் தான் பேஸ்புக் இது மாதிரியான நிறைய வெப்சைட்டுகளையும் அதே போல பிரபலமான பத்திரிகைகளிலும் ஒரு தலைப்பு செய்தியாக அல்லது சில ஆக்கங்களாக வெளிவந்து கொண்டிருப்பதை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ராபின் வில்லியம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நகைச்சுவை நடிகர் அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார் என்ற அந்த பரபரப்பான செய்தி, அந்த செய்தியை குறித்து பல்வேறு விதமான நடிகர்கள், பல்வேறு விதமான சிந்தனையாளர்கள், இப்படி நிறைய பேர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார். என்ன மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த நடிகர் தற்கொலை செய்து இறந்திருக்க மாட்டார், காரணம் அதுக்கு எங்களால நம்ப முடியல, அதிகமாக பிற மக்களை மகிழ்ச்சி அடைய செய்து எங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகளை தரக்கூடிய இவர் தற்கொலை செய்தார் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எங்களால் நம்ப முடியவில்லை என்று பல்வேறு விதமான கட்டுரைகளை எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இது மாதிரி பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய இந்த உலகில் யாரெல்லாம் பிரபலமாக வாழ்கிறார்களோ அல்லது பிரபலமாக காட்சி அளிக்கிறார்களோ அவர்கள் அதிகமான பேர் இது போன்ற தற்கொலை போன்ற முடிவுகளை எடுப்பது என்பது சாதாரண ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இப்ப உதாரணம் சொல்வதாக இருந்தால், இந்த சிம்ரானுடைய தங்கை அந்த நடிகை மோனல், அதே போல குணால், இது மாதிரி நடிகர்கள் எல்லாம் தற்கொலை செய்து மரணத்தை சந்தித்தார்கள் என்பதுதான் வரலாறு. நடிகை சில்க் சுமிதா, இப்படி வரலாறுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இதை எதுக்கு நம்ம இதை சொல்ல வர்றோம் சொன்னா, பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள், அதிகமான மக்களிடத்திலே பெயர்களை வாங்கியவர்கள், மக்களுடைய மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவர்கள் இது மாதிரி முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். அவர்கள் நல்ல மாதிரிதான் மரணிப்பார்கள். அவர்களுக்கு என்று சோகங்கள் எல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்களுக்கு செல்வம் இருக்கிறது, அவர்களுக்கு புகழ் இருக்கிறது. இப்படி மாதிரி புகழும் பேரும் அந்தஸ்தும் உள்ள இவர்கள் தற்கொலை செய்வார்களா? அப்படி தற்கொலை செய்தால் அதில் என்ன காரணம் என்று பொதுவாக விவாதங்கள் நடத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா பொதுவாக நம்ம எப்படி சிந்திப்பதாக இருந்தாலும், என்னதான் பிரபலமாக இருந்தாலும், என்னதான் பேரினுடைய உச்சிக்கு சென்றாலும், என்னதான் மகிழ்ச்சியிலே திளைத்தவர்களாக இருந்தாலும், உள்ளம் என்பது அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உள்ளம் என்பது, அவனுக்கு நிறைய செல்வம் இருக்குது, அதனால மகிழ்ச்சி கிடைச்சிரும், அவனிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, அதனால அவனுக்கு மகிழ்ச்சி கிடைச்சிரும், அவனுக்கு நிறைய புகழ், நிறைய பேரு, நிறைய அந்தஸ்து, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது, அதனால அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைச்சிரும் என்று நாம கணக்கு போடுவதாக இருந்தால், அல்லது உலகத்தில் யார் அப்படி நம்ம நினைப்பதாக இருந்தாலும் அந்த நினைப்பு தவறானது. இதெல்லாம் விட அந்த உள்ளம் என்பது மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் தான் தன்னுடைய கைகளிலே வைத்திருக்கிறான். அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு அதிகாரங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கைகளை அவர்கள் கையிலே வைத்திருந்தாலும் சரி, அந்த உள்ளத்தை அல்லாஹ் இறுக்கிவிட்டான் என்று சொன்னால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்காது. இது மாதிரியான தற்கொலை என்ற ஒரு மரணத்தை தான் தழுவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 5வது அத்தியாயம் 13வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்னா, இணை வைப்பாளர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஒரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், இணை வைப்பாளர்களுடைய உள்ளங்களை இறுக்கி விட்டோம் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். இப்போ இந்த தற்கொலை செய்தவர்களை பற்றி எல்லாம் சொல்லும் போது அவர்களை பத்தி என்ன சொல்றாங்க, அவருக்கு கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டதுனாலதான் தற்கொலை செய்து கொண்டார். மன அழுத்தம்னா என்ன? வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியல, அதான் மன அழுத்தம். ஒரு ஆளை மன்னிக்க கத்துக்கிடணும், ஒரு ஆளுகிட்ட பெருந்தன்மையா நடந்துக்கிடணும், நம்மளை இழிவா அவதூறு இது மாதிரி இல்லாது பொல்லாது சொல்லவங்களை அலட்சியம் பண்ணி கத்துக்கிடணும். எந்த விஷயங்கள் நடந்தாலும் அது இறைவனால் தான் நடக்கிறது என்று நம்பணும். இந்த உலகத்தினுடைய எவ்வளவு ஆதிக்கங்கள் நம் மீது திணிக்கப்பட்டாலும் நாளைக்கு இறைவன் முன்னால் நிற்க வேண்டிய நிலைமை இருக்கிறது, இறைவன் முன்னால் அநியாயக்காரர்கள் பதில் சொல்வார்கள் என்ற நிலையெல்லாம் மனிதனுடைய சிந்தனைகள் மூலமாக உருவாகும் போது அவனுக்கு அந்த மன அழுத்தம் குறையும். என்னதான் நம்மளை ஆதிக்கம் செஞ்சாலும், என்னதான் நம்ம பாதிக்கப்பட்டாலும் நாளைக்கு இறைவன் முன்னால நிற்கக்கூடிய ஒரு நாள் இருக்குது அப்படின்னு அவன் நம்பினா அவனுக்கு மன அழுத்தம் குறையும். ஆனா இதையெல்லாம் நம்பாதவர்கள் என்னதான் புகழை அடைந்தாலும், என்னதான் பெயர்களை அடைந்தாலும், என்னதான் செல்வங்களை அடைந்தாலும் அவர்களுடைய மன அழுத்தம் குறையுமா? குறையாது. அப்ப மன அழுத்தம் என்ன செய்யும்? அவர்களுக்கு அதிகமாகும் என்பதைத்தான் நம்ம திருமறை குர்ஆனுடைய வாயிலாக பார்க்கிறோம். இப்ப உதாரணம் சொல்றதா இருந்தா, ஒரு குக்கர் இருக்கிறது. குக்கர்ல அப்படியே அதிகமாக சாப்பாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வேகும். அதிகமாக வேகும் போது அதுல பிரஷர் உருவாகும், காற்று அழுத்தம் உருவாகும். அந்த காற்று அழுத்தம் எது வரைக்கும், கொஞ்ச நேரம் அதிகமான உடனே அதுல ஒரு சின்ன உசில் வச்சிருப்பான். அந்த உசில் மூலமா அந்த பிரஷர் வெளியில வந்துரும். இதுதான் குக்கருடைய செட்டப். இதே குக்கர்ல அந்த உசில் இல்லைன்னு வைங்க, அந்த அழுத்தங்கள் கூட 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 உசில் மூலமாக அந்த காற்று, அந்த பிரஷர் வெளியில வர முடிய வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா அந்த குக்கர் ரெண்டா போயிரும். அது மாதிரிதான் நம்முடைய உள்ளங்கள்ல நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். வாழ்க்கையில ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மனசுக்குள்ள நிறைய அழுத்தங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த அழுத்தங்கள் உருவாகி கொண்டே இருக்கும் போது அது வெளியில வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும். அது வெளியில வர்றதுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொன்னா இவனுடைய முடிவு என்னவாதான் இருக்கும்? தற்கொலையாக தான் இருக்கும். இந்த தற்கொலை, இந்த முடிவு எவ்வளவு பெரிய பிரபலங்களை நோக்கியும் இப்படிதான் வரதான் செய்வாங்க. எவ்வளவு பெரிய பிரபலமா இருந்தாலும் சரிதான், பெரிய நடிகரா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், இது மாதிரியான தற்கொலை முடிவைத்தான் என்ன செய்வார்கள், எடுப்பார்கள் என்பதை நம்ம கண் கூட பார்க்கிறோம். ஆனா பொதுவா இப்ப நம்ம இதுல என்ன பாடங்களை கற்பிக்க வர்றோம்னா, பொதுவா இது மாதிரியான நடிகர்கள், நடிகைகள், கிரிக்கெட் வீரர்கள், இது மாதிரியான ஆட்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நிறைய பேர் அவங்கள மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் முக்கியமா இப்ப நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். அவனுக்கு எவ்வளவோ அல்லாஹ் கொடுத்தும் கூட அவனுக்கு மன நிம்மதி இல்லை. ஆனா நம்மளை மாதிரியான பாமர மக்கள் அதிகமானவர் என்ன நினைக்கிறாங்க, இந்த நடிகர் மாதிரி இருந்தா நல்லா ஆடலாம, நல்லா பாடலாம, நல்லா கொடைக்கானல் போலாம, நல்லா ஊட்டிக்கு போலாம, ஆஸ்திரேலியா போலாம, இப்படின்னு இது ஒரு குரூப். அதே மாதிரி அந்த கிரிக்கெட் வீரர் மாதிரி நம்ம இருந்தோம் சொன்னா நம்ம கிட்ட நிறைய ஆட்டோகிராஃப் வாங்குவாங்களே, நம்ம நிறைய பந்தா பண்ணலாமே, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் முன்னால் நம்ம அப்படியே அந்த மட்டையை எப்படி சுழட்டிக்கிட்டே அலையலாமே, இப்படியே பந்தை எப்படி ஸ்பின் போட்டா அதுல 1000 பேர் கை தட்டுவானே என்றெல்லாம் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கற்பனை உலகத்துல வாழ்றாங்க. இந்த நடிகர்களையும் இந்த கிரிக்கெட் வீரர்களையும் பார்த்து கற்பனை உலகத்துல தன்னை மாய்த்து கொள்ளுகிறார்கள். இன்னும் சொல்றதா இருந்தா 3 மாசத்துக்கு முன்னால பேஸ்புக்ல வந்து ஒரு செய்தியை ஒண்ணு போட்டு இருந்தாங்க. என்ன செய்தின்னு கேட்டா, ஒரு டிவி நிகழ்ச்சியில 2 இஸ்லாமிய பெண்கள், அதாவது ஒரு முஸ்லீம் பொண்ணு அங்க வந்திருக்குது, அதனுடைய தங்கச்சி வந்து அதனுடைய அரங்கத்துல உட்கார்ந்து இருக்குது. அப்ப அந்த அக்கா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா உனக்கு வந்து யார பிடிக்கும்? எனக்கு வந்து நடிகர் சூர்யா மாதிரியான கணவர் தான் வேணும். அந்த இஸ்லாமிய பெண் வந்து நல்ல பர்தாலாம் போட்டுக்கிட்டு கோடிக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார்கள் என்று தெரிந்திருந்தும் அந்த பெண் என்ன செய்து, எனக்கு நடிகர் சூர்யா மாதிரி எனக்கு கணவன் வேணும். உடனே அவரு யாரு, பிரகாஷ், அர்ராசக்க அர்ராசக்க அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு கமாண்ட போட்டுக்கிட்டு, ஏமா அப்படின்னா நீ ஜோதியா மாதிரி இருக்கணும்லாமா அப்படின்ட்டு அந்த டைலாக்க அவர் விடுறாரு. அடுத்து தங்கச்சிட்டு கேக்குறாரு, ஏமா உனக்கு என்ன ஆசை? உடனே அது என்ன சொல்லுது, எனக்கு தனுஷ் மாதிரி வேணும் அப்படிங்குது. சமீபத்துல பேஸ்புக்ல பரபரப்பாக போட்டு இஸ்லாமியர்கள்ட்ட நிறைய பேர் இந்த இது சேராய் கொண்டே இருந்தது. இதை எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம்னா, இந்த தனுஷ் என்று சொல்லக்கூடியவன், இந்த சூர்யா என்று சொல்லக்கூடியவன் நமக்கு முன்மாதிரியா? அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் மாதிரி உலகத்துல வேற யாருக்கும் இருக்கவே முடியாது. திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயம் 221வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்ட ஆண்கள், நம்பிக்கை கொண்ட ஆண்கள் நம்பிக்கை கொண்ட பெண்களை தவிர வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது, மனம் முடிக்க கூடாது. இணை வைக்கக்கூடிய பெண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, எவ்வளவு அழகு உடையவளாக, எவ்வளவு அழகாக நேசமாக பெரிய சொத்து உடையவராக இணை வைக்கக்கூடிய பெண்கள் இருந்தாலும் நம்பிக்கை கொண்ட அடிமை உனக்கு மேலானவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு மூமின்களை தான் நீங்க தேர்வு செய்யணும், இணை வைப்பாளர் நீங்க தேர்வு செய்யக்கூடாது. அடிமையான மூமினா இருந்தாலும் சரிதான், அவங்க தான் உங்களுக்கு பெஸ்ட் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படி சொன்னதோடு அல்லாஹ் விடுறானா? அடுத்து அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், வல்லாஹு எதுவு இலல் ஜன்னத், அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான். ஆனா அவங்க எப்படி நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். நான் உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறேன், ஆனா அவங்க எப்படி நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அப்போ உனக்கு சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமா என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். இணை வைப்பாளருடைய வாழ்க்கை, அழகு, அந்தஸ்து உனக்கு முன்மாடல் கிடையாது என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்னதான் அல்லாஹ் இணை வைப்பாளர்களுக்கு எவ்வளவு செல்வங்களை கொடுத்தாலும், எவ்வளவு அந்தஸ்தை கொடுத்தாலும், எவ்வளவு அதிகாரங்களை கொடுத்தாலும், எவ்வளவு விதமான செயல்பாடுகளை கொடுத்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவுகளை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னு கேட்டா பெரும்பாலும் எப்படிதான் இருக்கிறது, இது மாதிரியான தற்கொலைகள். ஒரு நடிகர் ஒரு நடிகை திருமணம் செய்யறாங்க, 3வது மாசத்துல விவகாரத்துன்னு ஓடிடுறான். இதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. காரணம் என்ன காரணம்? அவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் என்ன செய்தல, அமைதியை இறக்குவதே கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான். 15வது அத்தியாயம் 88வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சோதனைகளுக்காக அவர்களுக்கு நாம் வழங்கியதை நோக்கி உங்களுடைய கண்களை நீங்கள் திருப்பாதீர்கள். சோதனைக்காக நான் கொடுத்திருக்கிறேன், உனக்கு ஒரு வீடு இல்ல, நீ 4500 ரூபாய் 5000 ரூபாய் 6000 ரூபாய் வாடகை வீட்டுல இருக்கிற. ஆனா அவர்கள் சொந்த வீட்டுல கூட இருக்கலாம், 1க்கு 2 சொத்து இருக்கலாம், 3 கார் இருக்கலாம், எல்லா வசதிகளும் இருக்கலாம். ஆனால் நான் அவர்களுக்கு வழங்கியது எதற்காக? சோதனைக்காக. அதை நோக்கி உங்களுடைய கண்களை நீங்கள் நீட்டாதீர்கள், பார்க்காதீங்க.
அவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளை நான் கொடுத்திருந்தாலும் அந்த அமைதி என்பது அல்லாஹ் அதை என்ன செய்ய மாட்டான், நிச்சயமா அவர்களுக்கு கொடுக்கவே மாட்டான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் நாம் முத்திரையிட்டு விட்டோம், சீல் வச்சுட்டோம், எதையுமே அவர்களுக்கு சிந்திக்க முடியாது. அப்ப நிறைய சிந்தனைகளை இணை வைப்பாளர்கள் பெற்றிருந்தாலும், நிறைய வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு என்ன கிடையாது, இந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம இஸ்லாமிய சகோதரர்களிலேயே சில பேருடைய செல்போனை பார்த்தா அதுல யார் இருக்கா, நடிகர் சூர்யாவினுடைய படம். சில பேருடைய செல்போனை பார்த்தா இந்த மாதிரியான விஜயினுடைய படம். இந்த கோடைக்கால பயிற்சி முகாம் நடத்த போனோம், மாணவர்கள்ட்ட இருந்து செல்போன் வாங்குறோம், வாங்கி பார்த்தா இவங்களுடைய ஸ்டில்கள் தான் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம இவன் டோனி, டெண்டுல்கர், இவன்லாம் இவனுடைய ஸ்டில்கள் தான் இருக்கிறது. நம்ம மக்களுடைய சில பேருடைய முடிகள்லாம் பாத்தீங்களா, முடிய ஆரம்பத்துல இப்படி இந்த முடி எப்படி இருக்கு பாத்தீங்களா, இப்படி இருக்குது. வீடு கட்டும் போது கொத்தனார் என்ன செய்வான்னு சொன்னா அப்படி லைட்டா இப்படி குழப்பி விட்டுட்டு இப்படி உழப்பி விடுவான். அதே மாதிரி முடியை இப்படி கெஞ்சி விட்டுருக்காங்க. உன் பேர் என்ன? என் பேர் அப்துல்லா, அல்லாவின் அடிமை. அப்ப உன் பேர் அப்துல்லாங்கிற விஜய் மாதிரி முடிய வச்சிட்டு இருக்கிற என்ன காரணம்? அவனுடைய பாதிப்பு உனக்கு ஏற்பட்டுச்சு, அவன் முன்மாதிரியா? அவர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுத்தாலும் அவங்களுக்கு நிம்மதி இல்லைங்கிறான். அவன் தற்கொலை பண்றான். இந்த ராபின் வில்லியம்ஸ் எப்படி தற்கொலை செய்து கொண்டார், எங்களால நம்ப முடியலன்னு அவன் மண்டையை பிச்சுட்டு கிடக்குறான். அதுதான் இப்ப யுவன் சங்கர் ராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இஸ்லாத்துக்கு வந்த செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன மாதிரி பேட்டி கொடுக்கிறாரு? நாங்க வெளி உலகத்திற்கு பார்ப்பதற்கு மகிழ்ச்சி உடையவர்களாக உங்களுக்கு காட்சி அளித்தாலும் ஆனா உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்கிறார். நாங்க வெளியில பார்க்க நல்லா மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனா நாங்க மகிழ்ச்சியா இருக்கவே கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், 13வது அத்தியாயம் 28வது வசனத்துல சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வினுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. ஒரு மனுஷனுடைய உள்ளத்தை அல்லாஹ் தான் புரோகிராம் பண்ணி வச்சிருக்கிறான். வேற யாரும் அந்த புரோகிராம செட் பண்ணவே இல்லை. படைத்த ரப்புல் ஆலமீனுடைய செட்டப்பில் உள்ளதுதான் நம்முடைய சிந்தனைகள் என்பது. அப்போ அந்த புரோகிராம படைச்ச அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உள்ளங்கள் என்பது அல்லாஹ்வினுடைய நினைவால் தான் அமைதி வருகிறது. எனவே இது மாதிரியான நடிகர்கள், நடிகைகள், கூத்தாடிகள், அவர் மாதிரி எனக்கு மாப்பிள்ளை வேணும், இது மாதிரி பொண்ணு வேணும், இது மாதிரியான கலாச்சாரங்களில் இருந்து மக்களும் விடுபட்டு இஸ்லாமிய கொள்கையை நோக்கியும் திருமறை குர்ஆனை நோக்கியும் வரக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.